Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் நிவின் கிட்ட யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி பேசி ரொம்ப கடுப்பேற்றுறாரு. விஜய்க்கு கோவம் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாரு. காவேரியை எதுக்காகவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்பவும் அதை பற்றி பேசாதீங்க, அவள் என்னோட ஒய்ஃபு, அவளை நான் உங்களுக்காக இல்லை வேறு எதுக்காகவுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறது கூட காவேரிக்காக தான், மற்றபடி நீங்கள் நல்ல சாய்ஸ் கிடையாது யமுனாவுக்கு, அவளை கன்வின்ஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நான் உங்களை கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றாங்க. உங்கள் வீட்டு பொண்ணை உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னா நான் ஏன் கன்வின்ஸ் ஆகணும் அப்படின்றாங்க. ஏன்னா அவள் உயிர் உங்கள் கையில் இருக்குது, அவள் உயிரோடு இருக்கிறதே உங்கள் கையில் தான் இருக்குது, அதுக்காக நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா? பாவம் பார்த்து பண்ணிக்கினீங்கன்னா கூட ஃப்யூச்சரில் அவள் உங்களுக்கு நல்ல ஒய்ஃபாக இருப்பாள். நான் காவேரியை கல்யாணம் பண்ணும்போது எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கலை, வேறு வழி இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போது அவள் தான் என் லைஃபு, அவள் தான் என் உலகம் அப்படின்ற அளவுக்கு அவள் இருக்கா. அதே மாதிரி தான் யமுனாவும் உங்களுக்கு இருப்பான்னு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. காவேரிக்காக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதே எனக்கு சந்தோஷம் தான், அவள் நிற்கதையாக நின்றக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஸோ யமுனாவை கல்யாணம் பண்ணுறதை பற்றி நான் யோசித்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் வருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ண தான் போகிறேன். இன்னொரு வாட்டி யமுனாவோட வாழ் உயிரோடு நீங்கள் விளையாடாதீங்க, விளையாட மாட்டீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது நம்ம நிவினும் வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு சைகையில் தான் போயிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே நம்ம நிவின் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் விஜய் கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு காவேரி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு விஜயே தன்னோட காதலை தங்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. விஜய் எப்போ சொல்ல போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். யமுனா நிவினோட கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம காவேரி வாழ்க்கையில் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுமானு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.